இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகரிஷியின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவில் பத்மாசனத்தில் வரக்கூடிய ஆசனங்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கிறோம். அதன் வரிசையில் இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பத்ம இருக்கை. இரண்டு கையிலும் கோத்து கொண்டு
நன்றி. எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு. நன்றி நன்றி ஆர்ஜி அவர்களே.
இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு சுவாசம். பத்ம இருக்கை. ஏன்னா இந்த ரெண்டு கையிலும் கோத்து கொண்டு இப்படி கையை வந்து இப்படி முறுக்கிறோம் இல்லையா, அதனால் இரண்டு கைகளும் இந்த இடம்லாம் நல்லா வலுப்பெறுகின்றன. சில பேருக்கு வந்து இந்த கையில் நடுக்கம்லாம் ஏற்படும். இப்படி கையை நீட்டினோம்னா இப்படி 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 ஆடும். இந்த பயிற்சி நம்ம செய்வதனால் அந்த நடுக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு வழிவகுக்கின்றன. முன்புறம் பின்புறம் அனைத்து உறுப்புகளும் வலுப்பெறுகின்றன இந்த ஆசனம் செய்வதனால். இந்த விலா எலும்புலாம் நம்ம பயிற்சி அதிகமாக கொடுக்கறதில்ல. இந்த பயிற்சி செய்வதனால் இந்த விலா எலும்புகள்லாம் வலுப்பெறுகின்றன. அது மட்டும் இல்லாமல் நம்ம பத்மாசனத்தை அமர்ந்து கொண்டு செய்வதனால் நம்ம வந்து வந்து நினைவாற்றல் அதிகரிக்கின்றன. தொடர்ந்து செய்து பார்த்து பழகி அனைவரும் பலன் பெற வேண்டுமென்று கேட்டுக்கொண்டு ஆசிரியர் அவர்கள் வர்ணனையில் சில எளிமையான கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறோம்.
ஆர்ஜி அவர்களே, இப்பொழுது இந்த ஆசனத்தை பற்றி விஷயங்களை நிறைய கொடுத்துட்டே இருக்கிறோம். பத்மாசனத்தில் கொடுக்கக்கூடிய ஆசனங்கள் பத்ம பத்மம்னா தாமரை, தாமரை போல் மலர்ந்திருக்க மிகப்பெரிய விஷயங்கள். தாமரை போல் மலரணும்னா இந்த ஆசனங்கள்லாம் செய்யுங்க. இந்த ஆசனத்தோட இது என்ன, இருக்கை, இருக்கைகளும் இருக்கை, மனதை இருக்கை, மனதை நல்லா இறுக்கி பிடித்தல். சரிதாங்களா? ஒரு இருக்கை அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்னா தியானத்தில் இருக்கை அப்படின்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்தமாரி தியானத்தில் இருக்க ஆசைப்படணும்னா இந்த ஆசனம்லாம் செய்யுங்க. இருக்கையாக நல்லா பத்மாசனத்துலேயே நல்லா இருக்கை வந்துடும். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த இருக்கை, சரிங்களா, மிகவும் பயன்படும். உங்கள் நிலையை உணர்தல், உங்கள் நிலையை உண நிலையை உணர்தல். உணர்தலுங்கிறது நாம் எப்படி இருக்கோம், எந்த நிலையில் இருக்கோம் அப்படின்னு உணரணும்னா இந்த ஆசனங்கள்லாம் செய்யுங்க. உங்கள் மனதை ஒரு நிலைப்படுத்துதல், ஒரு நிலைப்படுத்துவதற்கு மிகவும் சிறந்த ஆசனம். உங்கள் முதுகுத்தண்டை நிலை நிறுத்துவதற்கு மிகவும் இருக்கையான ஆசனம். உங்கள் மூச்சு காற்றை, சுவாசத்தை சீராக இருக்க இருக்கை மிகவும் முக்கியம். இந்த ஆசனங்கள் இருக்க இருக்க மிகவும் உங்கள் உடலும் நல்லா இருக்கையாக இருக்கும், நல்லா வலுவான நிலை, நல்ல நேரான நிலை, சீரான நிலை, மூச்சு காற்று சீரான நிலை, இரத்த ஓட்டம் சீரான நிலை, உங்கள் ஆயுட்காலம் சீரான நிலை. ஆயுட்காலமே சீரான நிலைங்கிறது என்ன விஷயம்னா, ஒரு குறைஞ்சபட்சம் மனிதனோட வாழ்க்கையே நூறு ஆண்டுகள் அப்படிங்கிறது குறைந்தபட்ச வாழ்க்கையாக இருந்துச்சு. இப்போ அறுபது ஆண்டுகளாக கொண்டாந்து குறிச்சிட்டோம். ஏன் குறைச்சி கொண்டாந்துட்டான் மனுஷன். என்ன காரணம்னா, நம்ம போகிற தேவையில்லாத உணவுகளை தேவையற்ற நேரத்தில் கண் முழித்து நிறைய சாப்பிட்றது, தேவையில்லாத நேரத்தில் வாழ்க்கை பயணத்தை ஓட்டுறது, தேவை எதுவோ அதை இல்லாமல் மற்ற விஷயங்கள்லாம், அதாவது பறவைகள் போல் வாழாமல் மனிதர்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். பறவைகள் போல் வாழ வேண்டிய வாழ்க்கையை மனிதர்கள் போல் வாழ்ந்தால் இப்படி தான் இருக்கும். ஆனால் தினமும் ஒரு ஆசனங்களை கற்றுக்கொண்டு சீரும் சிறப்புமாக வாழ எங்களது வாழ்த்துக்கள். நாளை ஒரு ஆசனத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.